இன்று வழங்கப்படுகின்ற ஐந்து லட்சம் மிதிவண்டிகள் தமிழ்நாட்டில் காற்று மாசினை, தூய்மையான காற்றினை தரக்கூடிய பசுமை பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள இருக்கிறீர்கள் என்பது இயற்கைக்கு நீங்கள் வழங்கக்கூடிய மிக உன்னதமான அறப்பணி என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு இருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பல சாதனைகளை படைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு கோடி இளைஞர்களை விளையாட்டு மைதானத்திற்கு வரவழைத்து அவர்களை வீரர்கள் வீராங்கனாக மாற்றிய பெருமை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களித்தார்.
குறிப்பாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்ச்சி என்று சொன்னால் முதல் ஆளாக தேதி கொடுப்பவர் யார் என்று சொன்னால் மேடையில் மைய பகுதியில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாகத்தான் இருப்பார். அவரிடம் கேட்டோம், சைக்கிள் கொடுக்க நீங்க வரீங்க, இப்படி வரும்போது அப்படியே குழந்தைகள் தினமும் அதே போன்று சிறந்த பள்ளிக்கான விருது வழங்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வருகிறேன், அதையும் சேர்த்தே வைங்கள் என்று சொல்லி ஏறத்தாழ ஒரு முப்பெரும் விழாவையே இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கியிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் பெரிய கருப்பண்ணன் சொன்னாங்க, ஒரு அமைச்சர் கொடுக்க வர்றாரு, ஒரு அமைச்சர் வாங்க வர்றாரு சொன்னார். உண்மைதான். அண்ணன் மெய்யநாதனுடைய டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு சைக்கிள் கொடுக்க வருது, எங்களுடைய பிள்ளைகள் சார்பாக அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொல்லும் பொழுது கொடுக்கறது வாங்குறதை தாண்டி மேடையில் எங்களுக்கெல்லாம் இந்த பொறுப்பை வழங்கியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய துணை முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான்.
மாணவ செல்வங்களை உருவாக்குகின்ற பொறுப்புமிக்க இந்த துறையினுடைய அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதிகமான எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட முதலமைச்சர் அவர்களால் அதிக நிதி ஒதுக்கப்படுகின்ற துறையும் இந்த பள்ளிக்கல்வித்துறை தான்.
உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி இருக்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமல்ல, கல்லூரி மாணவர்களுக்கும் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன், மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை. இதன் மூலமா எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிதிவண்டிகளை கொடுத்திருக்கிறார். இன்னும் சில மாதங்கள்ல கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா லேப்டாப் திட்டமும் வழங்கப்பட இருக்கின்றது. பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சர் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசினார், கொடுப்பது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர், வாங்குவது அவருடைய பள்ளி கல்வித்துறை என்றும் அவர் குறிப்பிட்டு நன்றி தெரிவித்து பேசினார். அதுல ஒரு சின்ன திருத்தம், கொடுப்பது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், வாங்குவது இங்க வந்திருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள்.